ஹாய் வணக்கம். இந்த ப்ளவுஸை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதா எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீக்கு வந்து வேறு ப்ளவுஸு, பட் வந்து எனக்கு அர்ஜென்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா இதை நான் ஸ்டிச் பண்ணி வச்சிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவருக்கு மேட்ச் பண்ணி நான் இந்த ப்ளவுஸ் வந்து க்ரீன் மாதிரி அட்டகாசமாக மேட்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பீட்ஸ் வச்சு நான் ஒர்க் பண்ணலான் இருக்கிறேன். இந்த எஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவோட எஜ்ஜில் வந்து ஒரு பீட்ஸும் வந்து டேப்லெட்டும் ரெண்டையும் வச்சு மாற்றி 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 ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஒயிட் கலரு இல்லை லைட் கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக போடும்போது லுக்கு வந்து நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து சேரீ வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து லைட் அண்ட் கோல்டில் வந்து கிளாரிட்டி கிடைக்காது. அந்த ஒரு ரீசனுக்கு தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஸ்லீவ்னு சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா 3/4 ஸ்லீவு. லாங் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி சில நேரத்தில் போட முடியாது. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்மளோட கிளைமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்மர் டைமில் வந்துட்டு சுத்தமாக யூஸ் பண்ணவே முடியாது. லாங் ஸ்லீவ் வந்துட்டு 3/4னால் ஓரளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஷார்ட் ஸ்லீவ் வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 3/4 தான் இந்த ஸ்லீவ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்டு வந்து ஷார்ப்பாக இருக்காது. இதை வந்து நான் சைடு வந்து ஓவர்லாக் அடிச்சுக்கலான் இருக்கிறேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சோன்னே வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி வந்து நம்ம ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபிட் பண்ணுறப்ப கரெக்டாக ஃபிட் ஆகும். நம்ம வந்து அளவு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து நம்ம வெட்டுறோம். ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் எப்படி வச்சு வந்து எந்த அளவில் வந்து மார்க் பண்ணி ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸில் வந்து எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு ஈஸியாக ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெத்தடில் தான் இந்த ப்ளவுஸும் என்னோடய ப்ளவுஸ் நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து காட்டன் சில்க் கிளாத்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட் லுக்காக இருக்கும். நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனோம் அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் சில்க் கிளாத்து பிரைட்டான கலர்ஸ் யூஸ் பண்ணால் நல்லா ஒரு லுக்கில் வந்து இருக்கும். ஜக்கா போடுறது நம்ம ஃப்ரண்ட்லேயே போட்டுக்கலாம். முன்னாடி வந்து அந்த எப்படி சேவ் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ரண்ட்டு கப்புக்கான ஜக்கா வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. அந்த ஷேப் வந்துட்டு நான் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்லேருந்து கொஞ்சம் ஹைட்டாக நான் வைக்கலான் இருக்கிறேன். 10 வந்துட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டிங் வந்து 5.5.
5.5 inch.
அதனால் 5.5
Extra seam allowance 2 inch.
5.5னால வந்துட்டு அதுக்கேற்றாப்புல நான் மெஷர் பண்ணி அதை வந்து எவ்வளோ வந்து நான் கட் பண்ணணும்னு பண்ணிட்டுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 நான் வந்து லென்த்து வச்சுருக்கிறேன். அரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா 5.5. அதை வந்து பார்த்திங்கன்னா 2.5 வந்து 2.5 வந்து ஸ்லீவ் stitching. அப்புறம் என்னோடய ஆம்கோல்லேருந்து மெஷர் பண்ணி எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு நான் மெஷர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து 8.5 வருது. அந்த 8.5 வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ப்ளஸ் பண்ணி நான் stitching அலவன்ஸும் சேர்த்து நான் வச்சுட்ருக்கிறேன்.
11.
உங்களோட அலவன்ஸ் எவ்வளோ அப்படின்னு அதுக்கேற்றப்ப நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுட்டா போதும். ஃபஸ்ட்டு வந்து டைரெக்டாக எப்பயுமே வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து ரெடி கிளாத்தில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. வந்து லைனிங் ப்ளவுஸில் மட்டும்தான் கட் பண்ணணும். நம்ம ரெடி லைனிங் ப்ளவுஸ் வேஸ்ட் ஆனால் கூட வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து வாங்கி லைனிங் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெடி கிளாத் வந்து ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் 400 ருபீஸ் எடுத்துருக்கிறேன் பர் மீட்ரு வந்துட்டு. ஏன்னா இது வந்து காட்டன் சில்க் கிளாத்து நல்லா ஒரு சைனிங் லுக் இருக்கும் அப்படின்றக்காக நான் என்னோடய சில்க் சாரீஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக நான் இதை வாங்கியிருக்கிறேன்.
ஒரு பழக்கமே சொல்ல மாட்டேன்.
இந்த லைனிங் கிளாத் கட் பண்ணியாச்சு. நான் அதுக்கு மேட்ச் பண்ணி வந்து ரெடி கிளாத் நான் வந்து கட் பண்ண போகிறேன். ப்ளவுஸும் அதுவும் வந்து லைனிங் வந்து செட் ஆகாதான்னு மேட்ச் பண்ணியாச்சு. கரெக்டாக மேட்ச் ஆகுது. எவ்வளோ ஜக்கா பிடிக்கிறோ அந்த ஜக்கா வந்து நான் ஃப்ரண்ட்லேயே முன்னாடியே போட்டாச்சு. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பிசுறு அடிச்சிட்ருக்கு. அந்த பிசுறையும் கட் பண்ணி விட்டுட்ருக்கு. இது வந்து ஃப்ரண்ட்டு ஷேப்புக்கு அந்த வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்லீவுக்கு இன்னொரு ஸ்லீவுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு டிஃப்ரென்ஸ் வந்து லைட்டாக ஷேப் எடுத்துகிட்ருக்கு. அது ஷேப் எடுத்து முடிச்சாச்சு. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஜக்கா, எந்த பாட்டு எந்த ஃப்ரண்ட் தெரியறதுக்காக வந்து ஒரு சின்ன ஜக்கா போட்டோம். இது 1/4 இன்ச்சு எடுத்தால் போதும். இது வந்து நான் ஸ்லீவை இப்போ கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு சிலருக்கு வந்து 5.5 வைப்பாங்க. நான் வந்து இந்த காட்டன் சில்க் கிளாத்து லென்த்தாக வேணும். மேக்ஸிமம் நான் 5.5 தான் வைப்பேன். இந்த காட்டன் சில்க் கிளாத்துனால நான் வந்து 10 வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் பட்டியோட அளவு எடுத்துகிட்ருக்கிறேன்.
பட்டியோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து 4 வரைக்கும் வைக்கிறோம், 4 இன்ச்சு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். இந்த கிளாத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து 4 எனக்கு போதும். என்ன ரீசன் அப்படின்னா இது ஹெவியான கிளாத்து. இப்போ வந்து லோ வெயிட் கிளாத்து அப்படின்னா நம்ம டபுளாக போட்டு மடித்து கீழே மடிச்சு அடிச்சுக்கலாம். இது வந்து ஹைட்டாக இருக்கிறனால வந்து இந்த கிளாத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்டி வந்து நான் அளவாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதில் அதை வந்து நான் எவ்வளோ சேஃப் வேணுமோ அலவன்ஸு stitching அலவன்ஸோடு சேர்த்து தான் நான் மார்க் பண்ணி கட் பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணியாச்சு. பட்டிக்கு வந்துட்டு இதை வந்து நம்ம ஒரிஜினல் கிளாத்துக்கு அதை மேட்ச் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு வந்து கட் பண்ணிகிட்ருக்குறோம். மேட்ச் பண்ணி வந்துட்டு ஒரிஜினல் கிளாத்தில். வெயிட்லெஸ் ஃபேப்ரிக்காக இருந்ததுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில இதெல்லாம் சிங்கேஜ் ஆகும். அதுக்கேற்றாப்புல வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் ப்ளஸ் பண்ணி நம்ம வெட்டிக்கலாம். என்ன ரீசன்னா அது வந்து சிங்கேஜ் ஆகுறதுனால சில ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த ஹெவினஸ் வந்து குறைக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கேஜ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ப்ளஸ் பண்ணி வெட்டுறா மட்டும்தான் சில இதெல்லாம் சரி பண்ண முடியும். ஸ்லீவ் வந்து நான் தைக்க போகிறேன். அது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டுட்ருக்கு. பட்டியை வந்து பார்த்திங்கன்னா இந்த எடை தையல் வந்து நம்ம போட்ட பிறகு தான் வந்து பண்ணணும். இந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் அலவன்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம மடிக்கிறதுக்கு வந்து திருப்புறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். எஜ்ஜில் வந்து தையல் போட்டுருக்கூடாது. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎம் அளவுக்கு வந்து தையல் போட்டு அதுக்கப்புறம் திருப்பணும். அதுக்கப்புறம் இந்த எஜ்ஜில் ஒரு சின்ன தையல் தெரியுதுங்களா, இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எம் அவ்வளோதான். எஜ் தையல், இது எஜ்ஜு தையல்னு சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இதை வந்து எஜ்ஜு தையல். அதுக்கப்புறம் ஒரு சிஎம்மில் வந்து டிஃப்ரென்ஸில் வச்சு இந்த மாதிரி ஒரு தையல் போடணும். அப்போ வந்து பட்டிக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் வந்துட்டு. என்னென்னா ஒரு சிலர் வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன், கிளாத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறனால நம்ம வந்து சிங்கிள் பட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டாச்சு. சில இதெல்லாம் வந்து கிளாத்து ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நம்ம இன்னொரு கிளாத் வச்சு சேர்த்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா இதை நம்ம வந்து சேவ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டு வந்து பார்க்கலாம் வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. மெயின் ரோட்டில் இருந்தாலும் வண்டி சவுண்டு அதிகமாக இருக்குது, அப்படியே வீடியோவில் பதிவாகுது.
ஒரு கிளாத் வந்து டாப்பில் வரும், ஒரு கிளாத் வந்து இன்சைடு வந்து கிளாத்தில் வரும். தைக்கிறப்போ வந்து ஷேப் வந்துட்டு அதை வந்து நம்ம அர்க்காத் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே வந்து லைட்டாக அப்படியே வந்து மடித்து நகத்தை கீறி விட்டுட்டு விட்டோன்னா ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு.
கட் பண்ணுங்களேன்.
ஒன்று வந்து குதிரை தையல், அது ஹார்ஸ் தையல்னு சொல்லுவாங்க. இது வந்து 1 cm. இது வந்து பார்த்திங்கன்னா 1 mm தையல், 2 எட்ஜ் தையல் போட்டாச்சு. இப்போ அரௌண்டிங் வந்து ஒரு ஸ்டிச் போட்டுடலாம் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்துட்டு.
சாஃப்ட் கிராஸ் ஓவர் கிராஸ் இல்லையா, அதனால நம்ம என்ன பண்ணாலும் அது பாட்டு நெகந்துக்குது.
நம்ம ஆல்ரெடி ஜக்கா போட்டு வச்சோம். ஆனால் ஆல்ரெடி ஒரு பழைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக எவ்வளோ பிடிக்குன்னு சொல்லியிருப்பேன். 3 வேணாலும் 3 வச்சுக்கலாம், 3.5 வேணால் வச்சுக்கலாம். இந்த வித்து வந்து 1.5 சைடு பார்த்திங்கன்னா 3 வரும். வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் எவ்வளோ பிடிக்கணும். நான் எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர்னால நான் எங்களுக்கு தேவையில்லை அதை வந்துட்டு. அதனால் நம்ம வந்து அந்த அலவன்ஸ் வந்து எப்படி வேணுமோ அதுக்கேற்றப்ப அப்படியே பிடிச்சாச்சு.
ஃப்ரெஷ்ஷாக பழகுறவங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அலவன்ஸ் பிடிக்கணும் அப்படின்றது வந்து கிளியராக இருக்கும். இது வந்து 4, 4.5, 3.5 அவங்க அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல வந்து ப்ளவுஸை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டு பார்த்தாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்னஸ் இருக்காது. நான் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் லுக்கு வந்துட்டு. ஃப்ரண்ட் லுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சில லுக்கு, ஏன்னா கூர்மையாக போட்டோம்னா கொஞ்சம் சிலருக்குலாம் பிடிக்காது. எனக்கு இது ஈவன் இந்த வந்து எனக்காக நான் தைக்கிறதுனால நான் ஷார்ப்னஸ் வேண்டான்னு சொல்லிட்டு தான் ஸ்டிச் பண்ணியாச்சு. வந்துட்டு ரெண்டு பார்ட்டுமே ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு, ரெண்டு பக்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்ஸுமே ரெடியாக இருக்குது. ரெண்டு பார்ட்டுமே வந்து ஈவன் ஷார்ப்னஸ் இல்லாமல் வந்து நார்மலாக வந்து நம்ம ப்ளவுஸுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம பட்டி ஜாயின் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் வச்சு கொஞ்சம் எக்ஸஸ் கிளாத்தை வந்து நம்ம சேவ் பண்ணி கட் பண்ணியாச்சு. வச்சு மேலே வந்து இந்த கிளாத்தை கரெக்டாக செட் பண்ணி எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு மேலே அப்படியே ஒரு டாப் ஸ்டிச் வந்து திருப்பிட்டு இதில் ஒரு சிங்கிள் தையல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை டபுள் தையல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அவங்க அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எஜ்ஜு தையல் மட்டும் போட்டிருக்கேன். இதிலே டபுள் தையல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கதா வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி விட்டுலாம். ரெண்டு சைடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றது வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கு. நான் வீடியோ வந்து அப்பப்போ தான் என்னால் அப்லோட் பண்ண முடியும். கண்டினியூவாக வந்து என்னால் அப்டேட் பண்ண முடியாது. கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்டோர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து இதை வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ளவுஸ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, கிளாஸ் போக முடியல, ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனல் நீங்கள் வந்து ஈஸியாக கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்தில் வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். தையல் மட்டும் அந்த ரெண்டு தையல் வந்து எட்ஜு தையல் ஒன்று, அந்த குதிரை சொல்லுவாங்க அந்த 5 mm டிஸ்டன்ஸ், அந்த ரெண்டு தையலை வந்து நீங்கள் பேசிக்காக கற்றுக்கிட்டா போதும். பெருசாக ஒன்றும் நீங்கள் வந்து வெளியில் வந்து ஸ்டிச் பண்ண பழப்பா தேவையே இல்லை. வந்துட்டு கட்டிங் மாடல் வந்து கிளியராக சொல்லி கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு தையல் தான் மெயினாக வந்து ஸ்டிச்சிங்கில் வந்துட்டு சுடிதாருக்கும் சரி ப்ளவுஸுக்கும் சரி இந்த ரெண்டு தையல் தான். பெருசாக வேறு எந்த வித்தியாசமான தையல்லாம் கிடையாது. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி எப்படின்னா நெக்குக்கு ஏற்றாப்புல வந்து நம்ம மிஷினை வளைக்கணும். அப்போ வந்து பேசிக் தையல் அப்படின்னு ஒரு 2-3 தையல் இருக்குது. அந்த 2-3 தையலை வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டாவே போதும், நம்ம ஒரு டெய்லர் தாங்க. ஃப்ரண்ட் பட்டி ரெண்டு பார்ட் பட்டி பார்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கு.
ஆ சரிம்மா. ம். ஆ சரிம்மா, சரிம்மா. ம்.
இந்த ரெண்டு பட்டி பார்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெண்டு பார்ட்டும் வந்து மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஒரே ஈவனாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இது இந்த மாதிரி நம்ம வந்து ஹூக்குக்கு வந்து பின் பண்ணுறதுக்காக ஒரு 5 வச்சா போதும். ஒரு சிலர் வந்து ஹூக்கு வேணாம், நாங்கள் இந்த ஏஜான பீப்புளெலாம் வந்து ஹூக்கு வேணான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து அந்த பின் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து லுக்காக தான் இருக்கும். நம்ம வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம், வேணாம்னா ஹூக்கு ரெண்டு சைடு வந்து ஹூக் வச்சு நம்ம அட்டாச் பண்ணுறதை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பாட்டையும் பாருங்கள், ஒரே ஈவன் லுக்கில் இருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம பேக் பார்ட்டு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். லைனிங் கிளாத்தும் ப்ளஸ் வந்து ஒரிஜினல் கிளாத்தும் ரெண்டையும் வச்சு அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர் சாரீஸ்க்கு வந்து டார்க் கலர்ஸ் வந்து நம்ம போட்டோம்னா வேர் பண்ணோம் அப்படின்னா சாரீஸ் வந்து லுக்காக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த ஒரு இதை வந்து கிளாத் எடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணி வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் சில்க் கிளாத் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எந்த சாரீஸ்க்கு வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். வந்து இதுக்கு ஒரு சில நேரம் வந்து நம்ம டெய்லர் வந்து பிஸியாக இருப்பாங்க, அதனால நமக்கு ட்ரைத்து வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காட்டன் கிளாத் வந்து நிறைய இடத்துல அவைலபிலிட்டி இருக்குது. சுற்றி அரௌண்டிங்கில் வந்து அர்க்காத் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி மடிக்கலாம்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நகத்தில் கீறி விட்டுட்டு, டெய்லரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நகை வச்சுருப்போம். என்னென்னா அப்போ தான் வந்து கீறுறதுக்காகவே வந்துட்டு, ஏன்னா நகத்தை கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா கீற முடியாது. அதனால மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நகை வளர்த்து விட்டுட்டு அப்போ தான் கீறுற சௌரியமாக இருக்கும். இது ஒரு சிம்பிளாக பேசிக்கான ஒரு ஸ்லீவ் தான் வந்துட்டு. ஃபேஷன் டிசைன்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன், எப்படி வந்து மாடர்ன் ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேசிக்லேருந்து போயிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து மாடர்ன் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போய் மாடர்ன் ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா எந்த டெய்லருக்குமே யாருக்குமே வந்து புரியாது. எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி கட் பண்ணுறது, இந்த பேசிக் ரெண்டு மெத்தட் தெரிஞ்சாவே போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். ப்ளவுஸ் கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே வந்து.
இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு வந்து நம்ம அதையும் பேக்கையும் வந்து எவ்வளோ வந்து செட் பண்ணி பார்க்குறது, பார்த்துட்டு எவ்வளோ வந்து பேக்கில் மடிக்கணுமோ அவ்வளோ பேக்கில் மடிச்சுக்கிட்டால் போதும். ஃப்ரண்ட்டையும் வந்து பேக்கையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கேற்றாப்புல வந்து பேக்கை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாவே ஈஸியாக வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணும்னு தெரிஞ்சுக்கலாம். சிலரை வந்து ஃபஸ்ட்டு பேக்கை ஸ்டிச் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஷோல்டர் தெரியாமல் இருந்தால் டாப் டிச் ஒன்று போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து இன் அவுட் பண்ண மாதிரி வெளியில் வந்து தெரியாது. இந்த ஒரு ஸ்டைலிங் பழைய வீடியோவில் வந்து நார்மலாக சொல்லியிருப்போம். இந்த மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா அந்த லாக் அவுட் மெத்தட் வந்து இது வந்து லாக் அவுட் மெத்தடில் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து நம்மளுக்கு ஸ்டிச்சு வந்து வெளியில் எதுவுமே தெரியாது, எல்லாமே லாக் பண்ணிடும். ஷோல்டரை வந்து ஸ்டிச்சு வெளியில் தெரியாமல் இருக்கிறத இந்த ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறது. இது எப்படி ஃபாலோ பண்ண தெரிஞ்சிருச்சுங்களா? இன்னொரு நாளைக்கு வேணால் கிளியராக உங்களுக்கு வீடியோவில் வந்து அதை தனியாக வேணால் சொல்லித்தரேன். எல்லாமே லாக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். வெளியில் வந்து ஒரு ஸ்டிச்சு வெளியில் தெரியக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அது ஒரு வேறு மெத்தட் இருக்குது, stitching மெத்தடு. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நம்ம கற்றுக்கலாம் வந்துட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து நம்மளுக்கு வந்து ஷோல்டர் பாயிண்ட்டை வந்து சுத்தமாக வந்து வெளியில் தெரியாது stitching வந்துட்டு. ஏன்னா நான் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் வந்து அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது வந்து. ஏன்னா ஒரு சிலர் ஃபஸ்ட்டு வந்து பேக் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃப்ரண்ட்டை வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல வந்து பேக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டெய்லர்ஸ் வந்து ஒவ்வொரு மெத்தடில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கறனால எனக்கு வந்து இந்த மெத்தட் ஈஸியாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேக்கில் வந்து அதிகமாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டை வந்து ஒரு சில நேரத்தில் பத்தாமல் போயிடும். அதுக்கு தான் வந்து நம்ம ஃப்ரண்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பேக்கை அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஸ்லீவ் ஜாயின் பண்ணிகிட்ருக்கு. ஸ்லீவ் வந்து லைனிங் கிளாத் வரும். அதான் 5 mm விட்த்தில் வச்சு நம்ம வந்து திருப்ப போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்து ஒரிஜினல் கிளாத்து ரெண்டையும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். வந்து எட்ஜு தையல் ஸ்லீவுக்கு. பேசிக் ப்ளவுஸு சாதா ப்ளவுஸு அப்படின்ற வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெம்மிங் பண்ணுறது அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் எப்படி அதை ஸ்டிச் பண்ணுறதுன்னு. இது வந்து லைனிங் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால இதுக்கு வந்து நம்ம ஹெம்மிங் தேவையில்லை. எக்ஸஸ் ஃபேப்ரிக் இருந்தால் நம்ம ரெண்டாவது வந்து சேவ் பண்ணி விட்டுக்கலாம் இதை வந்துட்டு.
ஸ்லீவுக்கு வந்து ஒர்க்கு வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த எட்ஜில் வந்து சில காட்டன் சில்க் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப்லெட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த சேரீக்கும் இந்த கட்டுற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா உங்களுக்கு நான் எப்படி அப்டேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை தனியாக அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு வந்துட்டு எட்ஜில் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன டேப்லெட்ஸ் கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த டேப்லெட் வாங்கிட்டு வந்து அந்த இந்த பாட்டில் க்ரீனா பாட்டில் க்ரீனுக்கு ஏற்றாப்புல வந்து ஒரு பால் பாயிண்ட்ஸ் மாதிரி வந்து ஒரு ஊசி மாதிரி வச்சு நம்ம கோர்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் லுக்கு வந்துட்டு. வந்து ஸ்லீவும் ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட் எல்லாம் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிகிட்ருக்குறோம். சேம் அதே மாதிரி லாங் ஸ்லீவுக்கு ஷார்ட் ஸ்லீவுக்கு பெருசாக எதுவும் டிஃப்ரென்ஸ்னால் அது லாங்காக இருக்கும், ஒரு 5 cm எக்ஸஸாக 5 இன்ச் எக்ஸஸாக. இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்து 10 இன்ச்சு வந்து வேணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். என்னோடய அளவு ப்ளவுஸ் வந்து 5.5 தான் நான் மேக்ஸிமம் வைக்கிறது. ஆனால் வந்து எனக்கு இதை வந்து கொஞ்சம் லென்த்து வேணுன்றக்காக நான் லென்த்து வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன்.
பேக்கில் கீழே மடிக்கவே இல்லைங்க.
பேக் பார்ட்டை வந்து மறந்தாச்சு. இப்போ வந்து பேக் பார்ட்டை வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்லீவ் அட்டாச் பண்ணுது. ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஸ்டிச் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை டபுள் ஸ்டிச் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து டபுள் ஸ்டிச் கேட்பாங்க, ஏன்னா வேகமாக பிரிஞ்சிட்டு வந்துருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே.
ரெண்டு சைடும் பேக்கும் ஃப்ரண்டும் அப்படி ரெண்டும் வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா இது சரியாக இருக்குது.
ஆ ஆ
இப்போ ரெண்டாவது தையல் அப்படியே போட்டுடலாம். ஒருவேளை ஏதாவது ஒரு பக்கம் கம்மியாகவோ அதிகமாகவோ இருந்தால் அதிகமாக இருக்கிற பக்கத்தில் கொஞ்சமாக சேர்த்து பிடிச்சோன்னா இன்னொரு சைடில் இருக்கிறது சரியாக போயிடும். அதுக்காக தான் முதல்ல ஒரு தையல் போட்டுட்டு ரெண்டாவது தையல் போட முன்னாடி சைடை செக் பண்ணணும்.
ஓகே.
செக் பண்ணி பார்த்துட்டு தான்
ம்
இப்போ ரெண்டு தையலையும் பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஈவனாக இருக்கும்.
ஒரே ஈவன் லுக்கில் இருக்கும்.
இந்த பக்கம் சரியாக இருக்கும். முதல்ல செக் பண்ணணும். சைடு பிடிக்க முன்னாடி தையல் போட முன்னாடி செக் பண்ணால் சரியாக இருக்கும்.
ஸ்லீவ் அது எல்லா பக்கமும் வந்துட்டு ஓகே.
சரியாக இருக்குன்னு தெரிஞ்சால் அடுத்து நம்ம தைக்கலாம். பீஸ் எடுப்பு அளவு பீஸ்.
5.5 வந்ததா?
எனக்கு வந்து 5.5 வேணும். அதனால் வந்து அதை வந்து மார்க் பண்ணியாச்சு, எவ்வளோ வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்லீவு ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் ஒட்டுக்கா ஜாயின் பண்ணி சைடு அடிச்சிட்ருக்குறோம். மேக்ஸிமம் ஒரு 3 வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டாவே போதும். கிளாத்து வந்து பிரிஞ்சிட்டே வந்துருக்கும். கிளாத் எடுக்கிறோம், ஓவர்லாக் போட்டுட்டோம் அப்படின்னா வந்து கிளாத் வந்து பிரியாது. கிராசிங் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் பிரியாது. இது வந்து நம்ம ஸ்ட்ரைட் கட்டிங் பேக்னால வந்து பிரிஞ்சு. இதே ஸ்லீவ் நம்ம கட்டிங் போட்டிருக்கறதுனால பிரியாது. 20 ரெடி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க ப்ளவுஸ்க்கு வந்துட்டு வேலை முடிஞ்சது. ஹூக்கு வச்சா வேலை முடிஞ்சது. ஃப்ரண்ட் ஹூக் மட்டும் வந்துட்டு வந்து பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்துட்டு ஒரு எவ்வளோ சிஎம் பிடிக்கிறதுனா ஒரு 4.5 வரைக்கும் நம்ம பேக்கை வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். வந்துட்டு நம்ம அளவு ப்ளவுஸையும் வந்து அதையும் இதையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம்.
சைடு துணி வேணுமாம்மா?
என்னம்மா, அதுலேருந்து ஒரு இன்ச்சு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அதில் வந்து 3.5 வச்சுருக்கோம், இதில் வந்து 4.5 வச்சுருக்கோம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு. ரெண்டு பக்கம் வந்து அந்த பேக் டாட்டு. சிலர் வந்து இதெல்லாம் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இதை வந்து நான் லாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு மேட்ச் பண்ணி வந்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு மேட்ச் பண்ணி இப்போ நம்ம அளவு ப்ளவுஸும் அதுவும் வந்து நம்ம வச்சு பார்த்தோம்னா ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸும் அதையும் வந்து நம்ம வைக்கிறம்போது வந்து பார்த்திங்கன்னா லுக்கு வந்து ஒரே ஈவனாக வந்துடுச்சு.
பார்த்திங்கன்னா ஒரே இவ்வளோ ப்ளஸ் வந்து ஓகே, அவ்வளோதாங்க நம்ம blouse ready. Thank you for உங்கள் வீடியோ வந்து பார்த்தவங்களுக்கு வந்துட்டு இந்த சேரீ வந்து எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. இது ஃபுல் இமேஜ் வந்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்னொரு டைம் கேட்டுக்கிறேன், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிடுறேன். நன்றி.